ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி carrot halwa. ஹல்வானாலே ஒன்று sugar போடுவாங்க, இல்லைன்னா வெல்லம் போடுவாங்க. இது ரெண்டுமே சேர்க்காம பேரிச்சப்பழம் சேர்த்து ஹல்வா செஞ்சுருக்கோம். இது வந்து நிறைய பேர் sugar எடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Jamee Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால்கோவா செய்கிறதுக்கு நம்ம கடையில் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் பால் இருந்ததுன்னா அது நல்லா சுண்ட காய்ச்சோன்னா பால்கோவா ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு முந்திரி தேவை, முந்திரி கட் பண்ணியாச்சு. பாதாம் பாதாமும் கட் பண்ணியாச்சு. கேரட்டு கேரட்டும் துருவியாச்சு. நான் எங்கள் பேரிச்சப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற விடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பேனில் நெய்யை ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க பாதாமும் முந்திரியும் சேர்த்து அந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாதாமும் முந்திரியும் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்தாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். அதே நெய்யில் துருவி வச்சுருக்க கேரட்டை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த ஹல்வா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த கேரட்டு கருகிடும். அதனால் சிம்மில் வச்சு அந்த கேரட்டை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கேரட்டு நல்லா நெய்யில் வறுத்தாச்சு. இப்போ இந்த கேரட் வேகணும். இந்த கேரட் வேகிறதுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கூட இதில் சில பேர் வந்து வேக வைப்பாங்க. நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம், பால் சேர்க்கும்போது அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பால்லையே கேரட் நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா கேரட்டு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வாசனைக்கு இதில் ஒரு கால் ஸ்பூன் நான் ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த பேரிச்சப்பழ பேஸ்ட்டை இதில் சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையோ வெல்லமோ சேர்ப்போம். நம்ம அது சேர்க்காம பேரிச்சப்பழ பேஸ்ட்டை சேர்க்கும்போது ஸ்வீட் அதுக்கு இதில் கிடச்சிரும். இப்போ சில பேர் வந்து sugar எடுத்துக்க மாட்டாங்க. sugar எடுக்காதவங்க இந்த மாதிரி பேரிச்சப்பழத்தை ஊற வச்சு அரைச்சி கூட சேர்த்து ஹல்வா செய்யலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் இதே மாதிரி செய்வீங்க. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விடணும். இப்போ வீட்டில் செஞ்சு வச்சுருக்க பால்கோவாவை இதில் சேர்த்துக்கணும். இந்த பால்கோவாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அது வீட்டில் செஞ்சதுனால அதில் எப்படி இருந்தாலும் திப்பி திப்பியாக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடி பிடிக்காத மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம விட்டோன்னா கீழே அடி பிடிச்சிரும், அப்புறம் ஹல்வாவில் கருகுன டேஸ்ட்டு வந்துடும். அது மட்டும் பார்த்து பொறுமையாக செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா ஹல்வாவும் ரெடி ஆயாச்சு. இப்போ கடைசியாக வறுத்து வச்சுருக்க பாதாமும் முந்திரியும் இதில் சேர்த்து அதுவும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா carrot halwa ரெடி. இப்போ இறக்கிடலாம். இப்போ டேஸ்டியான பாதாம் ஹல்வா ரெடி. இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.